சில பேர் சொன்னா வேல்முருகன் ஒரு ஆளா போய் அங்க என்ன செய்ய முடியும்னா, ஒரே வேல்முருகன் போய் தான் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த நாட்டுக்கு எம்எல்ஏவா போன எந்த எம்எல்ஏவும் மாற்ற முடியாத சட்டத்தை, இது என்னடா தமிழ்நாடு என்ன திறந்த வீடா வடக்கனுக்கு வடக்கனுக்கு என் தமிழ்நாட்டு வேலைகளை தமிழ்நாட்டு மாநில அரசு பதவிகளிலே நூறு சதவீதம், மத்திய அரசு பதவிகளிலே எண்பது சதவீதம், தனியார் துறைகளிலே எண்பது சதவீதம் சட்டம் இயற்ற வேண்டும். அதுவரையில் தமிழரை தவிர தமிழ் படிக்க எழுத தெரியாத எந்த வடநாட்டு கும்பனுக்கும் இந்த மண்ணில் வேலை இல்லை என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தவன் வேல்முருகன் என்கிற நெஞ்சுரத்தோடு நிற்கிறேன். ஆக அந்த வகையில் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் என்பது, நினைவேந்தல் நாள் என்பது இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் நான் உங்களை வேண்டுவது, உங்கள் பிள்ளைகளை ஒரு ஆரோக்கியமானவர்களாக வளர்த்திடுங்கள். குடி பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் இன்னைக்கு கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் கூட போதை வாஸ்து கிடைக்கப்பெறுகிறது என்று சொல்கிறார்கள். அது இல்லாமல் நல்ல மாணவர்களாக நீங்கள் வாழ்கிற உங்கள் நிலப்பரப்பை குறித்து, உங்கள் மண்ணை குறித்து, உங்கள் மொழியை குறித்து, உங்கள் வேலை வாய்ப்பு உரிமையை குறித்து சிந்திக்கக்கூடிய நல்ல ஒரு இளைய தலைமுறையை உருவாக்கி இந்த தமிழ் சமூகம் சாதிய மோதல்கள், சண்டை சச்சரவுகள் இல்லாமல், மத வெறி பிடித்த சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு தமிழ் சமூகமாக நாளைக்கு மாற வேண்டும். அப்போது மாறுகின்ற போதுதான் டெல்லியை ஆண்டு கொண்டிருக்கிற மதத்தின் பெயரால் மக்களை கூறு போடுகின்ற ஆட்சியாளர்களுக்கு நம்முடைய வலி புரியும், நம்முடைய ஒற்றுமை புரியும், நம் இனத்தின் பெருமை புரியும். அப்படி பெருமை புரியக்கூடிய இன மக்களாக என் நாளைய இளைய தலைமுறை உருவெடுத்தால் தனித்தமிழ் ஈழம் என்கிற தனி நாடு உலக அரங்கில் தமிழர்களுக்கு என்று உருவாகும். அந்த அரசியலை தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி பனிரெண்டு ஆண்டுகளாக சமரசமற்று இந்த மண்ணில் செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பத்தாயிரம் குடிப்பழக்கத்திற்கு, போதை பழக்கத்திற்கு, பணப்பழக்கத்திற்கு ஆள் இல்லாமல் ஆசைப்படாத இளைஞர் கூட்டத்தை உருவாக்க முடியாதா? கவுன்சிலர் பதவி வேணும், பிரசிடண்ட் பதவி வேணும், தலைவர் பதவி வேண்டும், எம்எல்ஏ வேண்டும், எம்பி பதவி வேண்டும் என்று இதற்கு ஆசைப்படாமல் இந்த மண்ணின் பிரச்சனைகளை குறித்து கவலைப்படுகின்ற ஒரு தமிழ் சமூகத்தின் இளைஞர் கூட்டத்தை உருவாக்கிவிட முடியாதா என்கிற ஏக்கத்தில் வாழ்கிற என்னுடைய எண்ணங்களுக்கு, என் எண்ணங்கள் ஈடேறுவதற்கு இங்கே வந்திருக்கிற என் கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளே பணியாற்றுங்கள் என்று உங்களை இருகரம் கூப்பி கைகூப்பி நான் வேண்டுகிறேன்.